ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. 30க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து 100க்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
CM வந்தாலும் ஒன்னும் பண்ண முடியாது. கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க. EDயை அம்பலப்படுத்திய பெண் வக்கீல். விவசாய சகோதரர்கள் விவகாரத்தில் அதிர்ச்சி. சாயம் வெளுக்கும் ED பாஜக கூட்டணி. வெளியான பகீர் பின்னணி. Salem மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள ஆரன் பாளையம் வடக்கு காடு பகுதியைச் சேர்ந்தவர் கண்ணையன். இவருக்கு வயது 72. இவருடைய தம்பி 65 வயதான கிருஷ்ணன். விவசாயிகளான இவர்கள் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு அதே ஊரில் சொந்தமாக 6.5 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. இவர்களுடைய பக்கத்து நிலத்துக்காரர் குணசேகரன் Salem கிழக்கு மாவட்ட பாஜக செயலாளராக உள்ளார். இவர் கண்ணையன் சகோதரர்களிடம் அவர்களுடைய நிலத்தை தனக்கு விற்றுவிடும்படி கடந்த 4 ஆண்டுகளாக மிரட்டி வந்துள்ளார். அவர்கள் மறுத்துவிட்ட போதும் கட்சி செல்வாக்கை காட்டி குடைச்சல் கொடுத்துள்ளார். இது ஒருபுறம் இருக்க, மத்திய அரசின் அமலாக்கத்துறை அலுவலகத்திலிருந்து விவசாயிகள் இருவரையும் சென்னையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் 5/7/2023 தேதி விசாரணைக்கு ஆஜராகும்படி 22/6/2023 தேதி திடீரென்று அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. இது பற்றி விவரங்கள் அறியாத விவசாயிகள் இருவரும் ஏதோ கடுதாசி வந்திருக்கு, என்னன்னு பாருங்க என்று தனக்கு தெரிந்த உள்ளூரைச் சேர்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் தோழர் கண்ணனை அணுகியுள்ளனர். அவர் மூலமாகத்தான் இந்த அழைப்பாணை விவகாரம் வழக்கறிஞர்கள் அரங்க செல்லதுரை, தலித் பிரவீனா ஆகியோரிடம் சென்றுள்ளது. அவர்கள் அழைப்பாணையை பார்த்துவிட்டு ஒரு கணம் அதிர்ந்து போனார்கள். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு ஆஜராகும்படி அழைப்பாணையில் தெரிவிக்கப்பட்டிருந்ததுதான் அவர்களின் அதிர்ச்சிக்கு காரணம். தமிழ்நாடு அரசு வழங்கும் முதியோர் உதவித்தொகை 1000 ரூபாயில் குடும்பம் நடத்தி வரும் சாதாரண ஏழை விவசாயிகளை கருப்பு பண முதலைகள் ரேஞ்சுக்கு கருதி அழைப்பாணை அனுப்பப்பட்டு இருந்ததைக் கண்டு துணுக்குற்றனர். மேலும் விவசாயிகளுக்கு அனுப்பப்பட்ட அழைப்பாணை மற்றும் மேலுரையில் அவர்களின் பெயர்களை குறிப்பிட்டு மதம் மற்றும் சாதியின் பெயரையும் அமலாக்கத்துறை அப்பட்டமாக எழுதியிருந்தது. இது வழக்கறிஞர்களை மேலும் கொந்தளிக்கச் செய்தது. இதை அடுத்து விவசாயிகளை அழைத்துக் கொண்டு வழக்கறிஞர்கள் இருவரும் சென்னை சாஸ்திரி பவனில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு 5/7/2023 தேதி சென்றனர். இந்த சம்பவம் நடந்து 6 மாதங்கள் கடந்த நிலையில் வழக்கறிஞர் தலித் பிரவீனா சில நாட்களுக்கு முன்பு சமூக ஊடகங்களில் ஒரு பதிவு வெளியிட்டிருந்தார். அதன் பிறகே இந்த விவகாரம் தற்போது வேகமெடுத்திருக்கிறது. இது தொடர்பாக வழக்கறிஞர்கள் அரங்க செல்லதுரை, தலித் பிரவீனா ஆகியோரிடம் பேசினோம். விவசாயிகள் கண்ணையன், கிருஷ்ணன் ஆகியோரின் விவசாய நிலத்திற்கு அருகில் Salem கிழக்கு மாவட்ட பாஜக செயலாளர் குணசேகரன் என்பவருக்கு சொந்தமான நிலம் உள்ளது. இவர்களில் கிருஷ்ணனுக்கு மனைவி, குழந்தைகள் யாரும் இல்லை. கண்ணையனின் மனைவி, 2 மகன்கள், ஒரு மகள் ஆகியோர் நாமக்கல்லில் வசிக்கின்றனர். சகோதரர்கள் மட்டும் ஆத்தூர் ஆர்.என். பாளையத்தில் தனியாக விவசாயம் செய்து வருகின்றனர். வயதானவர்கள் மற்றும் கேட்க ஆளில்லை என்பதால் அவர்களின் நிலத்தை அபகரிக்க குணசேகரன் திட்டமிட்டார். நிலத்தை அடிமாட்டு விலைக்கு கேட்டு வந்தார். அவர்கள் சம்மதிக்காததால் அவர்களின் வயலுக்கு வேலைக்கு வரும் பெண் தொழிலாளர்கள் மரவள்ளி கிழங்கு புரோக்கர்களை அரிவாளை காட்டி வெட்டி விடுவதாக மிரட்டி விரட்டி அடிப்பதை தொடர்ந்து செய்து வந்தார். இதனால் விவசாய தொழிலாளர்கள் யாரும் கண்ணையன் சகோதரர்கள் வயலுக்கு வேலைக்கு செல்வதில்லை. இந்த பிரச்சனையால் கடந்த 4 ஆண்டுகளாக அவர்கள் பயிர் செய்ய முடியாமல் நிலத்தின் பேரில் வாங்கிய பல லட்சம் ரூபாய் கடனுக்கு வட்டி கட்டி வருகின்றனர். இதற்கிடையே விவசாயிகள் இருவரும் அவர்களின் நிலத்தை தனக்கு குத்தகைக்கு விட்டுவிட்டதாக போலி பத்திரம் தயாரித்துள்ளார் குணசேகரன். கண்ணையனுக்கு கையெழுத்து போட தெரியாது, கைநாட்டுதான் வைப்பார். ஆனால் அவர் பத்திரத்தில் கையெழுத்து போட்டுள்ளதாக போலி ஆவணம் தயார் செய்துள்ளார். மேலும் கண்ணையன் பெயரில் நிலம் இல்லை, அவர் பெயரில் நிலம் உள்ளதாக பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல போலி பத்திரம் தயாரித்தும் மிரட்டியும் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிப்பதில் குணசேகரன் கெட்டிக்காரர். வெறும் 1.5 ஏக்கர் நிலம் வைத்திருந்த குணசேகரன் இப்போது 17 ஏக்கர் நிலத்திற்கு சொந்தக்காரர் ஆகியிருக்கிறார். கண்ணையன் கிருஷ்ணனின் விவசாய நிலம் சேர்வராயன் மலை அடிவாரத்தில் இருப்பதால் அவர்களின் நிலத்தை அபகரிக்க துடிக்கிறார். இவரின் மிரட்டலுக்கு அஞ்சாததால் அவர்களை அச்சுறுத்தும் நோக்கில் இவரே அமலாக்கத்துறைக்கு பெட்டிஷன் போட்டுள்ளார். இதை நம்பிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏழை விவசாயிகள் இருவருக்கும் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு ஆஜராகும்படி அழைப்பாணை அனுப்பியிருந்தனர். விவசாயிகளை அழைத்துக் கொண்டு விசாரணைக்கு சென்றிருந்தோம். அங்கே அவர்களை மட்டுமே உள்ளே வரும்படி கூறினார்கள். வழக்கறிஞர்கள் விசாரணைக்கு வரக்கூடாது என தடை விதித்தனர். எவ்வளவோ போராடியும் விசாரணை அறைக்குள் எங்களால் செல்ல முடியவில்லை. இதுகுறித்து நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தோம். ஆனால் அமலாக்கத்துறை உதவி இயக்குநர் ரிதேஷ்குமார் மற்றும் சிலர் யாரிடம் வேண்டுமானாலும் புகார் சொல்லுங்கள், உங்கள் முதலமைச்சரே வந்தாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது என்று கூறினர். விவசாயிகள் இருவரின் வங்கி கணக்கு புத்தகத்தையும் பார்த்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதில் முதியோர் உதவித்தொகை மட்டுமே வரவாகியிருப்பதை தெரிந்து கொண்டனர். தங்கள் தவறை உணர்ந்த அவர்கள் எங்கே தங்கள் குட்டு வெளிப்பட்டு விடுமோ என கருதி எங்களை அங்கிருந்து வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தினர். ஆத்தூரைச் சேர்ந்த ஏழை விவசாயிகளின் நிலத்தை பாஜகவினரும் அமலாக்கத்துறையும் சேர்ந்து அபகரிக்க திட்டமிட்டுள்ளனர். புகாருக்கு ஆளானவர்கள் விசாரணைக்கு ஆஜராகும் போது அவர்களுக்கு உதவியாக வழக்கறிஞர்களும் உடன் இருக்கலாம். இந்த விதிகளை அமலாக்கத்துறை மீறியுள்ளது. அழைப்பாணையில் மதம், சாதியின் பெயரை குறிப்பிட்டுள்ளதும் சட்ட மீறலாகும். இங்கே பாஜக மட்டும்தான் மதம், சாதியை வைத்து அரசியல் செய்கிறது. ஆகையால் தான் பாஜகவுடன் அமலாக்கத்துறையும் கூட்டு சேர்ந்து நில அபகரிப்பில் ஈடுபடுவதாக கருதுகிறோம். இந்த விவகாரம் தொடர்பாக குணசேகரன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது சாதி வன்கொடுமை வழக்கு தொடர்ந்துள்ளோம். நில அபகரிப்பில் ஈடுபட முயன்ற அவர் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார்கள் வழக்கறிஞர்கள். இது மட்டுமின்றி அமலாக்கத்துறை அதிகாரிகள் தன்னை கழுத்தை பிடித்து வெளியேற்றியதாகவும் நில அபகரிப்பில் ஈடுபட முயன்றதாகவும் அத்துறையின் உதவி இயக்குநர் ரித்தேஷ்குமார் உள்ளிட்டோர் மீது வழக்கறிஞர் பிரவீனா சென்னை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். 6 மாதங்கள் கடந்த நிலையில் இந்த புகார் குறித்து விசாரிப்பதற்காக பிரவீனாவை நுங்கம்பாக்கம் போலீசார் அழைத்துள்ளனர். டிசம்பர் 31ஆம் தேதி மாலை 5 மணிக்கு காவல் நிலையம் சென்ற பிரவீனாவிடம் போலீசார் அதிகாலை 3:30 மணி வரை விசாரணை என்ற பெயரில் அலைக்கழித்துள்ளனர். இது தொடர்பாக பிரவீனா கூறுகையில், நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு சென்றிருந்த போது அங்கிருந்த போலீசார் ஓரிருவரை தவிர மற்றவர்களை வெளியேற்றிவிட்டனர். எங்கிருந்தோ வந்த சிறப்பு படை போலீசார் என்னிடம் ஏதேதோ விசாரித்தனர். நான் அளித்த புகாரை மாற்றி எழுதி தரும்படி மிரட்டினர். இவர்களின் பின்னணியிலும் பாஜகவின் ஆதிக்கம் இருக்குமோ என்ற சந்தேகம் உள்ளது. நுங்கம்பாக்கம் போலீசாரை கண்டித்து ஜனவரி 1ஆம் தேதி அதிகாலை 3:30 முதல் காலை 6 மணி வரை டிஜிபி அலுவலகம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்டேன். எங்கேயும் நீதி கிடைக்கவில்லை. தமிழக காவல்துறை தமிழக அரசின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறதா அல்லது மத்திய பாஜக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளதா என்று தெரியவில்லை என்றார். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கண்ணையன், கிருஷ்ணன் ஆகிய இருவரும், நாங்கள் பாஜக பிரமுகர் குணசேகரன் மீது கடந்த 4 ஆண்டுகளில் Salem மாவட்ட ஆட்சியர், ஆத்தூர் RDO, மாவட்ட SP ஆகியோரிடம் பல முறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்னும் அந்த குணசேகரன் எங்களை மிரட்டி கொண்டுதான் இருக்கிறார். இப்போதாவது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார்கள். இந்த புகார் தொடர்பாக Salem கிழக்கு மாவட்ட பாஜக செயலாளர் குணசேகரனிடம் விளக்கம் கேட்டோம். பிரதமர் மோடியின் தமிழக வருகை, பாஜக மாநில தலைவர் Salem த்தில் மேற்கொள்ளும் நடைப்பயணம் ஆகியவற்றை சீர்குலைக்கும் நோக்கில் என் மீதும் கட்சி மீதும் அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இது போன்ற பொய் புகாரை சிலர் சொல்கின்றனர். ஒரு கட்சியின் சாதாரண செயலாளர் சொன்னால் அமலாக்கத்துறை கேட்டுவிடுமா? விவசாயிகள் கண்ணையன், கிருஷ்ணன் ஆகியோர் 1981இல் பக்கத்து நிலத்துக்காரர் சீரங்கன் என்பவரை கொலை செய்ததாக ஒரு வழக்கு நடந்தது. போதிய சாட்சிகள் இல்லாததால் அவர்கள் விடுவிக்கப்பட்டனர். இதே பகுதியில் எனக்கு நிலம் வாங்கி கொடுத்ததும் அவர்கள்தான். 2020ஆம் ஆண்டு வரை அவர்களும் எங்கள் குடும்பமும் நெருக்கமாகத்தான் இருந்து வந்தது. கம்யூனிஸ்டுக்காரர்கள் மற்றும் போலீசார் சிலரின் தூண்டுதலால் என் மீது பொய்யான புகார்களை சொல்கின்றனர் என்றார். புகார் அளித்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காதது குறித்து விசாரிக்க Salem மாவட்ட SP Arun கபிலனை தொடர்பு கொண்டோம். என்ன விஷயம் என்பது குறித்து SMS செய்யும்படி சொன்னார். தகவலை அனுப்பினோம். பிறகு அவரும் லைனில் வரவில்லை. கடந்த மாதம் லஞ்ச வழக்கில் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி கையும் களவுமாக சிக்கிய நிலையில் இப்போது விவசாயிகளின் நிலத்தை அபகரிக்கும் நோக்கில் அமலாக்கத்துறை களமிறங்கிய விவகாரம் அவர்களின் சாயத்தை வெளுக்கச் செய்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.